வணக்கம், வணக்கம், வணக்கம். ரைட், எல்லாம் ஜாயின் ஆகிட்டு இருக்கீங்க. ரைட், இன்னைக்கு தமிழ் பாடத்துல உங்க அடிச்ச டியூட் கிடைச்சிருக்குமே. ரைட், டியூட் இருக்கவங்க எடுத்துங்க. இன்னைக்கு என்ன படிக்க போறோம்? ஒருமை பன்மை. Okay, very good. நீ படிக்க போற விஷயம் ஒருமை பன்மை. ரைட், இப்ப நிறைய பேர் என்ன செஞ்சிருப்பீங்க அப்படின்னா ஒருமை பன்மைங்கிற விஷயத்த ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. ரைட்டா? ஆனாலும் சில பேர்த்துக்கு சில விஷயங்கள் தெரியாது. சில நேரம் ஒருமையில இருந்து பன்மையில மாத்துற நேரம் கஷ்டமா இருக்கும். ரைட்டா? அந்த மாதிரி நேரத்துல தான் நம்மளுக்கு ஒருமை பன்மை தெரியல அப்படிங்கிறதே ஓரளவுக்கு ஞாபகம் வரும். ரைட்டா? பயப்பட தேவையில்ல. இன்னைக்கு எல்லாம் படிச்சு இந்த ஒருமை பன்மைகளை 6 செட்டு கீழே படிச்சு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சுக்க போறோம். ரைட், போமா? ரைட், 1 2 3 4 டகா டிகா டுகா. ஒருமை பன்மை. ஒருமை பன்மை அப்படின்னா, ஒருமை அப்படின்னா என்னது யாராச்சும் சொல்லுங்க பாப்போம். விளங்கல. Very good. ஒருமை அப்படிங்கிறது ஒன்னா. Super super super. ஒருமை அப்படின்னா ஏதாச்சும் ஒண்ணு போடுவோம், ஒரு வட்டத்தை போடுறேனே. ஒருமை என்றாலே ஒரு வட்டம். பன்மை அப்படின்னா வெரி குட். பன்மை அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட வட்டங்கள். ஒண்ணுக்கு மேல எத்தனை வந்தாலும் அது பன்மையா போயிரும். ரைட்டா? இப்ப நான் சில சொற்கள் தாரேன், அந்த சொற்கள்ல ஒருமையில தாரேன், அந்த ஒருத்தரை தாரேன், நீங்க அதை பன்மையாக்கி எனக்கே திரும்ப சொல்லணுமே. ரைட், ஒருமையில இப்ப தாரேனே, நான் வந்து தாரே மனிதன். ரைட், மனிதன், நான் ஒரு மனிதன். ரைட், ஒண்ணுக்கு மேற்பட்ட நம்ம எல்லாத்தையும் சேர்த்தா எப்படி வரும்? மனிதர்கள். வெரி குட், மனிதர்கள். சூப்பரி. ரைட், இப்ப அடுத்தது நான் இப்படி ஒண்ணு தாரேன். நம்ம வீட்டு செல்ல பிராணி நாய். ஒரு நாய்னா நாய் ஒருமையில. Right, very good. அடுத்தது நாயை பன்மையில மாத்தினா 2-3 நாய்கள். நாயெல்லாம் வந்து நான் என்ன செய்யும், நம்மளை துரத்திக்கிட்டே வர்ற நேரம் ஐயோ கடவுளே முருகான்ட்டு ஓட வேண்டியதுதான். ரைட்டா? இப்ப நாயை பன்மையாக்குனா நாய்கள். சூப்பரி. ரைட், இப்போ ஒரு குரு குருக்குற ஒரு பறவையை பத்தி சொல்ல போறேன். யாரு அப்படின்னா புறா.
புறா பன்மையாக்குவோம். எப்படி? புறாகளா? புறாகளா? இல்ல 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 இல்ல. புறாவை பன்மையாக்குற நேரம் வர்ற விட புறாக்கள். புறாக்கள் இது எப்படி சரியா வரும் சார்? சார் எனக்கு ஒரு டவுட் இருக்கு அப்படின்னு யாராச்சும் நினைச்சுக்கிட்டீங்கன்னா, என்ன சார் இங்க வந்து மனிதன் இருக்கு, இங்க இன்னும் இல்ல, இருகள் சேர்ந்து இருக்கு. அப்படின்னா என்னது? இங்க நாய் இருக்கு, நாய்கள்னு வந்திருக்கு, கள் கடைசியில சேர்ந்துருக்கு பன்மையாகிற நேரம். இங்க புறா இருக்கு, புறாக்கள்னு வந்திருக்கு. அது ஏன் சார்? அது ஏன் சார் சொல்லுக்கு சொல் மாறி மாறி பன்மையில வந்து முடிகிற இடத்துல வந்து முடிவடைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டா, right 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 right. இதுக்கு தான் ஒருமை பன்மைகளை 6 பிரிவுகளுக்கு கீழே கொண்டாந்து இன்னைக்கு படிச்சு தர போறோம். உங்களுக்கு மறந்தும் கூட மறந்து போவாது. இந்த ஒருமை பன்மையில ஒருமையில இருந்து ஒரு பொருளையோ என்னமாச்சும் ஒன்ன பன்மையில மாத்துற நேரம் மறந்தும் கூட பிழை எடுக்காம இருக்கிறதுக்கான வழிமுறைகளை தான் இன்னைக்கு நம்ம படிக்க போறோம். ரைட்டா? ரைட். இப்படி ஒரு சொல் இருந்தா தங்கம், இந்த சொல்லிண்ட இப்ப மனிதர்கள் இருக்கு தானே, இந்த மனிதர்கள எழுதுறேன் திரும்ப இருக்கா, மனிதர்கள் யாரு? மனிதர்கள். ரைட். மனிதர்கள்ல இப்ப இந்த இறுதியில முடிவடைகிற இடத்துக்கு தான் நம்ம ஒரு பேர் சொல்லுவோம். என்ன அப்படின்னா விகுதி. என்னன்னு பேர் சொல்லுவோம்? விகுதி. ஒரு சொல் முடிவடைகிற இடத்த சொல்றது விகுதி. ஒரு சொல்ல ஒருமையிலிருந்து பன்மைக்கு மாத்துற நேரம் 6 விகுதிகளுக்கு கீழே தான் என்ன செய்வோம் அப்படின்னா அவற்றை வேறுபடுத்துவோம். எத்தனை விகுதிகள்? ஐ ஐ ஐ ஐ 6 விகுதிகள். இந்த 6 விகுதிகளை பத்தி தான் இன்னைக்கு தனித்தனியா படிக்க போறோம். ரைட்டா? முதலாவது விகுதியை பத்தி குயிக்கா பார்ப்போம். கள் விகுதின்னு ஒன்று இருக்கு. ரைட்டா? இந்த கள் விகுதினா ஒரு பெரும்பாலான விலங்குகளா இருக்கலாம், அல்லது பெரும்பாலான பொருட்களா இருக்கலாம், அல்லது பெரும்பாலான பறவைகளா இருக்கலாம். அவற்றின் உடல் உறுப்புகள் எல்லாத்தையும் வந்து சொல்றது என்ன அப்படின்னா இந்த கள் விகுதிக்குள்ளதான் வரும். ஏன்னா இந்த இப்ப ஒரு நம்ம எடுப்போமே, விலங்குகளை எடுப்போமே. இப்ப சாதாரணமா பெரும்பாலான விலங்குகள் இங்க பாருங்க, முயல் ஒரு விலங்கு தானே. முயல் வந்து பன்மையாக்குற நேரம் ஒண்ணும் செய்ய தேவையில்ல, முயல்கள்.
ரைட். அடுத்தது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விடயம் இருக்கு. என்ன அப்படின்னா, காட்டுல இருக்கார் இவரு, கரடி. கரடிகள். ரைட்டா? விளங்குதா எல்லாத்துக்கும்? கரடிகள். ரைட்டா? அடுத்தது நம்ம வீட்டுல இருக்க செல்லப்பிராணி நாயை போட்டு பார்ப்போம். நாய், நாய்கள். ரைட். அடுத்ததா வந்து நம்ம வீட்டுல இருக்க மத்த செல்லப்பிராணி பூனை. பூனைகள். ரைட், சிம்பிள். அடுத்து இன்னும் ஒருத்தர சொல்றேன்னா யாரு அப்படின்னா, ரைட், இது வந்து விலங்குகளுக்குள்ள வரும். ரைட். இன்னொரு விலங்கு சொல்றேன்னா என்ன விலங்கு சொல்லலாம்? யாராச்சும் ஒரு ஆள் சொல்லுங்க, என்ன விலங்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி. வெரி குட், புலி. புலிகள். உங்களுக்கு தெரியுமா, ஒருத்தர் இருக்காரு, அவரும் ஒரு விலங்கு தான். ஆனா பெரும்பாலானதை சொல்லலாம். இப்ப பாருங்க, சிங்கம் சொல்லலாமானா இயலாது. சிங்கம் சொல்ல இயலாது. என்ன காரணம் அப்படின்னா தங்கம், சிங்கம் வந்து பன்மையாக்குற நேரம் சிங்கங்கள்னு வரும். ரைட்டா? இப்ப இங்கள் சேர்றனால சிங்கத்தை எடுக்க முடியல. நான் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன விஷயம், பெரும்பாலானதுக்கு இந்த கல் விகுதியை தான் சேர்க்கலாம். முடிகிற நேரம் கல் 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 இதுதான் சேர்க்கணும். ரைட்டா? இப்ப நம்ம அடுத்ததா பார்ப்போம் என்ன அப்படின்னா, எல்லாருங்க அடுத்ததா பார்க்க போறது, இப்ப நம்ம விலங்குகள் பார்த்தோம். ரைட்டா? அதுக்கு அடுத்ததா பார்க்க போறது என்ன அப்படின்னா பறவைகளை பார்ப்போமா? பறவைகளை சிம்பிளா முடிக்கலாம். பறவைகளை பார்ப்போமே. பறவைகளை பார்க்கிற நேரம் இப்ப யாரும் சொல்லுங்க. என்னது என்னது? கிளி. Very good. இப்ப கிளிங்கிறது ஒரு கிளி. அதே பன்மையாக்குற நேரம் ஒண்ணும் செய்ய தேவையில்ல, கல்ல போட மட்டும்தான் இருக்கு, கிளிகள். ரைட். வேற குருவி. குருவி, ஏ குருவி, சிட்டுக்குருவி. ரைட்டா? இப்ப குருவிகளையும் பன்மையாக்குற நேரம் குருவிகள்னு தான் போடணும். வேற சொல்லுங்க. ரைட், இஃபாம் சொல்லுங்க. இஃபாம். என்னது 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 என்னது? Very good. இவர் யாரு? மயில். பன்மையாக்குற நேரம் மயில்கள். சுப்பீரிய. ரைட். கணேஷ் சொல்லு. வேலைன்னு சொல்லுங்க. மரம் கொத்தி. மரம் கொத்தி.
ரைட், இதை பன்மையாக்குற நேரம் மரம் கொத்திகள், மரம் கொத்திகள். பாத்தீங்களா? பெரும்பாலான பறவைகளுக்கும் இதைத்தான் பயன்படுத்தும். அடுத்தது ரைட், வேற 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 வேற. கிளி சரி, குருவி சரி, மயில் சரி, மரம் கொத்தி சரி, வேற வேற என்ன இருக்கா? ஆ ஆ ஆ ஆ காகம். இதற்கு தான் இப்ப நான் சொன்னதுதான் அந்த விஷயம் தான். பெரும்பாலானதுக்கு தானே பயன்படுத்தலாம். காகம் வேற விகுதிக்குள்ள வந்துடும். அதுல இம் வர்றனால அதை வெட்டிட்டு காகங்கள்னு தான் எழுதுவோம். இப்ப இது இதுக்குள்ள வராது. ரைட்டா? இப்ப காகங்களை இதுக்குள்ள எடுக்க இயலாது, அது அடுத்த விகுதிக்குள்ள வந்துடும், இங்கள் விகுதிக்குள்ள வந்துடும். பெரும்பாலானதுக்கு பயன்படுத்தலாம், சிலதுகளுக்கு பயன்படுத்த முடியாது இந்த கல் விகுதி. ரைட்டா? அடுத்தது கிளி. கிளி, குருவி, மயில், மரம் கொத்தி இதனாலும் போதும். ரைட்டா? இன்னும் இருக்கு, நீங்க நிறைய எழுதி அனுப்பலாமே சார், கமெண்ட் பண்ணி விடலாம். ரைட், அடுத்தது இப்ப நம்ம பறவைகள் பார்த்துட்டோம், விலங்குகள் பார்த்துட்டோம், உடல் உறுப்புகளை பார்ப்போம். ரைட், இப்ப பாருங்க, இப்ப நானே நம்மளே பார்ப்போம். ரைட், காது, ஒரு காது. பன்மையில பாக்குற நேரம் காதுகள். இப்ப பறவைக்கு இருக்க என்னது? சிறகு. பன்மையில பாக்குற நேரம் சிறகுகள். ரைட், இன்னும் ரெண்டு மூணு சொல்றேன் பாருங்க. ரைட், கண், கண்கள், சிம்பிள் தானே. ரைட், அடுத்தது கால். வெரி குட், கால்கள். ஒரு கால், ரெண்டு கால் இருந்தா கால்கள். வெரி குட், சிம்பிளான விஷயம். ரைட், அடுத்தது கை, கைகள். பாத்தீங்களா? மிக மிக இலகுவானது. இங்க பாருங்க, உடல் உறுப்புகளுக்கும் இதை போட்டு போகலாம். கல் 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 கல். பெரும்பாலான பறவை கூட்டத்துக்கும் டுங் டுங், பெரும்பாலான விலங்கு கூட்டத்துக்கும் டும் டும், அவற்றின் உடல் உறுப்புகளுக்கும் என்ன விகுதி பயன்படுத்துவோம் நம்ம? கல் விகுதி. மிக மிக இலகுவானது. ரைட், இதுதான் முதலாவது விகுதி, கல் விகுதி. ரைட், இன்டர்வல் வேணுமா? ரைட், ஓகே, சின்ன ஒரு இன்டர்வல் தரேன், அடுத்த விகுதிக்கு போவோம். வந்து இங்கள் விகுதி. என்ன கல் விகுதி? இங்கள் விகுதி. இது சிம்பிளானது. ரைட்டா? ஒண்ணுமே இல்லை.
ஒரு சொல்லிண்ட இறுதியில இம்முன்னு முடிவடைஞ்சுனா அந்த சொல்லிண்ட இம்முங்கிறத வெட்டிட்டு இங்கள்னு போடுவோம். அதை பன்மையாக்குற நேரம். இவ்வளவுதான் வேலை. பாருங்க, நான் போடுறேன். நான் முதல்ல படிச்சது தான். காகம். இம் தானே இருக்கு இறுதியில. பன்மையாக்குற நேரம் காகங்கள். அடுத்தது பாருங்க, நம்மளுக்கு தெரிஞ்சது காட்டின் ராஜா சிங்கம். சிங்கம் ஒண்ணுக்கு மேல இருந்துச்சுன்னா சிங்க இம்ம வெட்டுறோம், இங்களை போடுறோம். ரைட். அடுத்ததா ரைட்டா? அடுத்த ரெடியா? குடம். ஒண்ணுனா குடம், பன்மையில வந்தா குடங்கள். ரைட். அடுத்தது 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 வானவில் என்ன இருக்கும்? வானவில்ல நிறங்கள் இருக்கும். நிறம்னு முடிவடைஞ்சா அதுல இம் தானே, வெட்டியாச்சு, இங்களை சேர்த்தாச்சு, நிறங்கள். மிக மிக இலகுவானது. ரைட். அடுத்தது நம்ம கிட்ட முக்கியமான ஒன்று இருக்கு, இதயம். இம்ல தானே முடிவடையுது இதயமும். இதயங்கள் மிக மிக இலகுவானது. ரைட்டா? இப்ப இம்ல முடிவடைகிற ஒரு சொல்லா இருந்துச்சுன்னா அதை பன்மையில மாத்துற நேரம் இங்களுக்குள்ள வந்துடும். இவ்வளவுதான் விஷயம், வேற எதுவுமே கஷ்டப்பட தேவையில்லை. ரைட்டா? ரைட். அடுத்த விகுதிக்கு போவோமா? போவோமா? Right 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 right. இப்போ வந்து இக்கல் விகுதி. இக்கல் விகுதி எப்படின்னா ஓர் எழுத்து சொற்கள். நம்மளுக்கு உதாரணமா தெரியும் பூ. அடுத்தது என்னது? ஈ. அந்த மாதிரி வர சில ஓர் எழுத்து சொற்களை பத்தி பன்மையாக்குற நேரம் இந்த விகுதி பயன்படுத்துவோம். பாருங்க, பூ பன்மையாக்குற நேரம் பூக்கள். ரைட்டா? அடுத்தது ஈ, அதை பன்மையாக்குற நேரம் ஈக்கள்.
சிம்பிளான விஷயம். ரைட். இது மட்டுமான்னு கேட்டா இல்ல. இப்ப இத கையின்னு பயன்படுத்தலாமான்னா இயலாது. சிலதுங்களுக்கு பயன்படுத்த இயலாது. என்னன்னா கை வந்து ஓரெழுத்து சொல்லிட்டான், ஆனா அது பன்மையாக்குற நேரம் வரும் கைகள்னு சொல்லி. ஏன்னா அது உடல் உறுப்பு தானே, நம்ம கல்லுங்கிறதுக்குள்ள வந்துடும். ரைட்டா? அதெல்லாம் இல்ல, சிலதுகளை மட்டும்தான் பயன்படுத்தலாம். ரைட்டா? அதுவும் தெரிஞ்சுக்கணுமே. ரைட். அடுத்ததா இப்ப நம்ம இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னன்னா குறில் ரெடில் ரெண்டும் உயிரெழுத்தின் ரெண்டு வகை. இப்ப பாருங்க, குறில் நெடில் சொல்லுங்க. குறில் எழுத்துக்கள் என்னது? குறில் எழுத்துக்கள் என்னது? இப்ப உயிர் எழுத்துக்களை தான் ரெண்டு வகையா பிரிக்கிறோம், குறில் நெடில்னு சொல்லி. ரைட். இப்ப குறில் எழுத்துக்கள்னா டக்குன்னு சொல்றது. இப்ப குறில்ங்கிறது சீனி மாதிரி, டக்குன்னு நாக்க வச்சோன்னே என்ன நடக்கும்? சீனி கரைஞ்சிரும். ஆனா இந்த நெடில்ங்கிறது கரையும், ஆனா கொஞ்சம் லேட்டா கரையிற கருப்பட்டி மாதிரி. ரைட்டா? கருப்பட்டி ஒரேடியா கரையாது, அந்த மாதிரி தான் இருக்கு இந்த குறில் நெடில். ரைட்டா? குயிக்கா சொல்றதெல்லாம் குறிலுக்குள்ள வந்துடும். என்னது? ஆ, இ, உ, ஏ. ரைட்டா? ஓ, இதெல்லாம் வந்து என்னது? குறிலுக்குள்ள வந்துரும். ரைட்டா? நெடிலுக்குள்ள என்னென்ன வரும் அப்படின்னா தங்கம், ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இதெல்லாமே என்னத்துக்குள்ள வந்துரும் அப்படின்னா நெடிலுக்குள்ள வந்துரும். ரைட்டா? இப்ப ஒரு சொல்லை எடுத்துக்கிட்டா அந்த சொல் நெடில் எழுத்துல முடிஞ்சா, அந்த சொல் என்ன எழுத்துல முடிஞ்சா, இந்த ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த 7 நெடில் எழுத்துக்குள்ள முடிஞ்சா அந்த சொல்ல பன்மையாக்குற நேரமும் நம்ம பயன்படுத்துவோம். என்ன அப்படின்னா இக்கல் விகுதி. பாப்போமா? புறா, வீட்டுல வளர்க்கிற பிராணி. இப்ப புறா வந்து இந்த ரா எப்படி வந்துச்சு அப்படின்னா இர்ரையும் ஆவையும் கூட்டினாதான் என்ன வரும்? ரா வரும். இப்ப இந்த ஆங்கிறது என்ன எழுத்து? நெடில் எழுத்து. இப்ப நெடில் எழுத்து வந்தா அதை எப்படி பன்மையாக்குவோம்? புறாக்கள். Simple simple simple. ரைட்டா? ரைட். அடுத்ததா வந்து நான் எப்படி எழுதுறேனே, தேனி.
தேனி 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 தேன் குடிக்கும் தேனி. இப்ப பாருங்க, இந்த நீ எப்படி வந்துச்சு அப்படின்னா இன் சக ஈ, இன் சக ஈ, நீ. ரைட்டா? இப்ப இது ஒரு நெடில் எழுத்துனால தேனிய பன்மையாக்குற நேரம் தேனீக்கள். எப்படி? தேனீக்கள். சிம்பிள், தேனீக்கள். ரைட்டா? அடுத்ததா இன்னொன்னு தாரேன். நம்ம எழுத பயன்படுத்தும் பேனா. ரைட்டா? இந்த நா எப்படி வந்துச்சு? இன் சக. பேனால இந்த ஆங்கிறது நெடில் எழுத்து அப்படினால அத பன்மையாக்குற நேரம் பேனாக்கள். ஒண்ணும் செய்ய தேவையில்லை, இக்களை சேர்க்க வேண்டியதுதான். மிக மிக இலகுவானது. ரைட்டா? நோட் பண்ணிக்க பார்ப்போம். செல்ல பிள்ளைங்க, தங்க பிள்ளைங்க. விகுதி இர்கள். இது கொஞ்சம் ஸ்பெஷலானவர். ஏன்னா இவர் பயன்படுத்துறது பெரும்பாலும் இந்த இர்கள் விகுதி உயர்திணை சொற்களுக்கு தான். என்னத்துக்கு? உயர்திணை சொற்களுக்கு தான் பயன்படுத்துவோம். ரைட். அதுவும் எப்படின்னா இறுதி எழுத்து இன்ல முடிகிற மாதிரி உள்ள சொற்களை பன்மையாக்குற நேரம் தான் இந்த இர்கள் விகுதி பார்ப்போம். இப்ப சும்மா உதாரணமா மாணவன் ஒரு உயர்திணையா இல்லையா? இவரை பன்மையாக்குற நேரம் இந்த இன்ன வெட்ட வேண்டியதுதான். வெட்டிட்டு வரக்கூடிய சொல் மாணவர்கள். ஈஸி. இப்போ உங்களுக்கு விளங்கும் என்னன்னு சொல்லி விஷயம். ரைட்டா? அடுத்தது நம்ம விவசாயத்தை செய்வார் யாரு? உழவன். ஒரு உயர்திணை தானே. இன்ல முடிஞ்சிருக்கனால இன்ன வெட்டிட்டு உழவர்கள். இன்ன வெட்டியாச்சு, இர்களை சேர்த்தாச்சு, அவ்வளவுதான் விஷயம். ரைட். அடுத்தது மிக முக்கியமானது மனிதன். மனிதர்கள். ரைட்டா? இன்ன வெட்டியாச்சு, இர்களை சேர்த்தாச்சு. இன்னும் பயன்படுத்துறேன்னா குயவன், பானை, மட்பானை எல்லாம் நெய்றவர். ரைட். இதுல இன்ன வெட்டியாச்சு, குயவர்கள். ரைட். அடுத்ததா நம்ம பார்க்க போறது நம்மளுடைய உடன் பிறந்தவர்கள். சகோதரன். எல்லாம் இன்ன தானே முடியுது, எல்லாம் உயர்திணை. சகோதரர்கள்.
மிக மிக இலகுவானது. பாத்தீங்களா? மிக மிக இலகுவானது. இன்னும் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு. ரைட்டா? இந்த விஷயத்தை விளங்கிட்டா, இந்த இன்னங்கிற விஷயத்தை விளங்கிட்டா அதெல்லாம் இலகுவா முடிச்சு. ரைட், கடைசி விகுதிக்கு போவோமா இன்னைக்கு நாளுக்கான? இப்ப இறுதியா ஒரு விகுதி இருக்கு, அதை மட்டும் படிச்சாலே இன்னைக்கு நாளுக்கு போதுமானது, இலகுவானது. என்ன அப்படின்னா தங்கம், ஈட்கள் விகுதி. ரைட்டா? இது இலகுவானது. ஒரு சொல் வந்து இல்லுல முடிவடைஞ்சுனா, இந்த இல்ல முடிவடைஞ்சா அந்த சொல்ல பன்மையாக்குற நேரம் இந்த இல்ல இல்லாமாக்கிட்டு வெட்டிட்டு என்ன செய்வோம் அப்படின்னா இற்கள் விகுதியை சேர்ப்போம். அவ்வளவுதான் விஷயம். இங்க பாருங்க, பொருள். இந்த ஒண்ணுனா ஒரு பொருள், இதை பன்மையாக்கணும்னா பொருட்கள். என்ன செய்வோம்? இல்ல வெட்டிடுவோம். ரைட்டா? அடுத்தது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயம் என்னன்னா வாள். இதை பன்மையாக்கணும் அப்படின்னா வாட்கள். மிக மிக இலகுவானது. இல்லைன்னா விட்டதா இருக்கு. அடுத்த ஒரு தனி நபரை எப்படி கூப்பிடுவோம்? ஆள். பன்மையாக்கணும்னா ஆட்கள். மிக மிக இலகுவானது. இப்ப இல்லாம ஆக்கினா விஷயம் முடிஞ்சு. ரைட். இப்ப நாள் அப்படிங்கிறது அதையும் பன்மையாக்கணும்னா நாட்கள் அப்படின்னு தான் வரும். ஏன்னா இல் தானே முடியுது. மிக மிக இலகுவானது. ரைட்டா? ரைட். இன்னொன்னு பார்ப்போம். முள். அதை பன்மையாக்கணும்னா இது இல்ல வெட்டத்தான் இருக்கு. முட்கள். சிம்பிளானது. தமிழ் இலகு. அது சரியா தெரிஞ்சுக்கிட்டா தமிழ் மாதிரி இலகுவான ஒரு பாடமே இந்த உலகத்துல இல்ல. ரைட்டா? கடுமையான இலகுவான பாடம் தமிழ். என்ன செய்வோம் அப்படின்னா இந்த விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க, இனிமேல் உங்களுக்கு மறந்தும் கூட பிழைக்காது. ரைட்டா? இந்த ரெக்கார்டிங்கை நான் இந்த முறை யூடியூப்லையும் அப்லோட் பண்ணி விடுறேன். எல்லாம் பாருங்க. பார்த்தோன்னே நான் உங்களுடைய கொமெண்ட்டை கண்டிப்பா தெரிவிங்க. நான் கொடுக்குற அந்த டியூட்ல இருக்க ஆக்டிவிட்டியை கண்டிப்பா செஞ்சுக்கிட்டு வாங்க. ரைட், நாளைக்கு சந்திப்போம். பாய்.